epstein files மீண்டும் ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த முறை சர்ச்சையின் மையமாக இருப்பது இஸ்லாமியர்களின் புனித இடமான மக்காவின் காபாவை போர்த்தும் kiswa துணி. இந்த துணி தரையில் விரிக்கப்பட்டிருப்பது போலவும் அருகில் எப்ஸ்டீனும் இன்னொரு நபரும் இருப்பது போன்ற புகைப்படம் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த புகைப்படத்தில் எப்ஸ்டீனுடன் இருப்பவர் வளைகுடா நாட்டைச் சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர் சுல்தான் அகமது பின் சுலேயம். தரையில் விரிக்கப்பட்டிருக்கும் அந்த கருப்பு துணி காபாவில் போர்த்தப்பட்டிருக்கும் kiswa துணியைப் போலவே இருக்கிறது என்ற சர்ச்சை எழ உலகம் முழுவதும் இருக்கும் இஸ்லாமியர்கள் கடும் கோபத்தில் அது என்ன செய்தி என்று தெரிந்து கொள்ள விரும்புகின்றனர். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய உலக அரசியல் இருக்கிறது. epstein files இந்த முறை என்ன சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது? வாருங்கள் பார்க்கலாம். kiswa என்பது மக்காவில் உள்ள காபாவை ஆண்டுதோறும் மூடும் புனித துணி. ஒவ்வொரு ஆண்டும் அது புதிதாக மாற்றப்படும் போது பழைய துணியை சிறு துண்டுகளாக வெட்டி சில சமயம் அரசியல் தலைவர்கள், அருங்காட்சியகங்கள் அல்லது முக்கிய நபர்களுக்கு பரிசாக வழங்குவது வழக்கம். இணையத்தில் இருக்கும் மின்னஞ்சல் பதிவுகளின்படி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு யுஏஇ மற்றும் சவுதி அரேபியா தொடர்புடைய சில இடைத்தரகர்கள் மூலம் கிஸ்வாவுடன் தொடர்புடைய துணி துண்டுகள் எப்ஸ்டீனுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. அசீசா அல் அஹ்மதி என்ற பெண் தொழிலதிபர் ஒரு இடைத்தரகர் மூலமாக இதை எப்ஸ்டீனுக்கு அனுப்பியதாக மின்னஞ்சல் மூலம் வெளிச்சத்திற்கு வந்தது. சரி, எப்ஸ்டீனின் மர்ம மாளிகையில் தரை விரிப்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கும் கருப்பு துணி kiswa துணிதானா? இதுவரை அதிகாரப்பூர்வமாக அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. எப்ஸ்டீனுக்கு அருகில் இந்த புகைப்படத்தில் நின்று கொண்டிருக்கும் சுல்தான் அகமது பின் சுலேயம் யார்? துபாயின் நிழல் உலக பொருளாதாரத்தின் சக்கரவர்த்தி. உங்களுக்கு எளிதாக புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் துபாயின் புகழ்பெற்ற பாம் ஜுமேரா தீவுகளை உருவாக்கியவர். கடல் பரப்பை நிலப்பரப்பாக மாற்றி அனைத்து நாடுகளையும் வியக்க வைத்தவர். உலக வர்த்தகத்தில் பத்து சதவிகிதத்தை தன் கையில் வைத்திருக்கும் டிபி வேர்ல்டு நிறுவனத்தின் அதிபர். இவரது தந்தை துபாயின் மக்தூம் அரச குடும்பத்தின் ஆலோசகராக இருந்துள்ளார். சுல்தானும் எப்ஸ்டீனும் பல ஆண்டுகளாக தொடர்பில் இருந்ததாக ஆவணங்களிலிருந்து தெரிய வருகிறது. இணையத்தில் வலம் வரும் மின்னஞ்சல்களை பார்த்தால் இருவரும் பெண்களை பற்றி ஆபாசமாக பேசியிருக்கிறார்கள். எப்ஸ்டீன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அழகிகளை அனுப்பி சுல்தானை மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி எப்ஸ்டீன் ஃபைலில் இவர் சர்ச்சைக்குரியவராக காட்டப்பட ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. எண்ணெய் வளம் மிக்க காஸ்பியன் கடலின் ராஜாவாக இருக்கிறார் சுல்தான். சில ஆண்டுகளுக்கு முன்பு டோபாஸ் என்ற நிறுவனத்தை கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து வாங்கியிருக்கிறார்.
அது இன்றைக்கு P and O Maritime Logistics என்ற பெயரில் இயங்கி வருகிறது. கடலிலிருந்து ரிக் எனப்படும் எண்ணெய் கிணறுகளை அமைத்துக் கொடுத்து பல்லாயிரம் கோடி வணிகம் செய்து கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறது சுல்தானின் நிறுவனம். ஆப்பிரிக்க கடற்பகுதிகளிலும் எண்ணெய் கிணறுகள் அமைக்கும் பணிகளை செய்வது இந்த நிறுவனம்தான். சரி, அதனால் என்ன பிரச்சனை? இதுதானே உங்கள் சந்தேகம். அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கிறது. உலக எண்ணெய் அரசியல் இங்கேதான் தொடங்குகிறது. காஸ்பியன் கடலிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் ஐந்து நாடுகளுக்கு சொந்தமானது. Kazakhstan, Azerbaijan, Russia, Turkmenistan, Iran. கற்பனைக்கும் எட்டாத இந்த எண்ணெய் வளத்தை எடுத்து அவர்கள் ஐரோப்பா, சீனா என இரண்டு இடங்களுக்கும் குழாய் மூலமாக விற்று கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவின் பிளாக் சீ வழியாக கப்பல் மூலமாக உலக நாடுகளுக்கும் விற்கப்படுகிறது. அந்த எண்ணெயைத்தான் வாங்கக்கூடாது என இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கிறது அமெரிக்கா. அந்த எண்ணெய் வளத்தை எடுப்பதற்கான தொழில்நுட்பத்தை கொடுக்கும் சுல்தானைத்தான் Kiswa துணியுடன் தொடர்பு படுத்தி முஸ்லிம்களை அவருக்கு எதிராக திருப்பி விட்டிருக்கிறது epstein files. ஒன்றும் ஒன்றும் இரண்டு என கணக்கு போட்டால் எண்ணெய் வளத்தை எடுக்க உதவும் சுல்தான் அகமது பின் சுலேம் மிரண்டு போயிருக்கிறார். எண்ணெய் வளத்தை வாங்கிக் கொண்டிருந்த மோடி சரண்டர் ஆகியிருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கினால் அவ்வளவுதான் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவை மிரட்டுகிறார். என்ன நடக்கிறது இங்கே? நான் நினைத்தால் மோடியின் அரசியல் வாழ்க்கையே காலி என எகத்தாளமாக பேசுகிறார் ட்ரம்ப். நூற்று நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதியாக, தலைவனாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நம்முடைய பிரதமர் மோடி அமெரிக்காவின் கட்டளைகளுக்கு ஏன் அடிபணிய வேண்டும்? புகைப்படத்தில் காணப்படும் துணி உண்மையில் காபா கிஸ்வாதானா? இந்த கேள்விக்கு இதுவரை அதிகாரப்பூர்வ பதில் எதுவும் கிடைக்கவில்லை. என்றாலும் அதற்கு பின்னால் இருக்கும் எண்ணெய் அரசியல் உலக அளவில் இன்னும் பல கேள்விகளை எழுப்புகிறது. எந்த ஒரு செய்தியையும் மேலோட்டமாக பார்க்காமல் அதற்குள்ளே ஒளிந்திருக்கும் உண்மைகளை நாம் தேடுவோம். epstein files இன்னும் பல மர்மங்களை தன்னுள் அடக்கியிருக்கிறது. அமெரிக்காவின் பொம்மலாட்டத்தில் ஆட்டுவிக்கப்படும் அத்தனை நபர்களும் ஏதோ ஒரு புள்ளியில் இணைந்திருக்கிறார்கள். உண்மை எப்போதும் உறங்காது. தொடர்ந்து தேடுவோம்.